நேயர்களுக்கு வணக்கமே.
வணக்கமே.
நேயர்களுக்கு வணக்கமே.
வணக்கமே. வணக்கமே. வாழ்த்தியாசி கூற வேண்டும். வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே
எங்கள் வணக்கமே.
அறம்பொருள் மாயக்காலை அறுபத்தி நாலு
ஆரம்புரை இன்பமும் ஆய கல்கள் அறுபத்தி நாலு
அறம்பொருள் மாயக்காலை அறுபத்தி நாலு பட்டத்துக்கு ஆசானுக்கு வணக்கமே. என்னை வாழ்த்தியாசி கூற வேண்டும். வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே. பாவால் படைப்பினிலே பெண்ணாகி ஆனான பழனி அப்பர்தான் வணக்கம்.
பின்னாலும் பழனி எப்பனுக்கு வணக்கம்.
பாவால் படைப்பினிலே பெண்ணாகி ஆனான பழனி அப்பர்தான் வணக்கம். பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை இருக்கும் பாவ ஜென்மம் இருந்தா வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டுக்கிட்டு மசாலா கடை இருக்கும் பாவம் புண்ணியம் இருந்தா வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க விட்டவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் பண்றவரே வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்ய ஒரு வணக்கம்.
பெற்றவங்க விட்டவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் பண்றவரே வணக்கம். காதலிலே தொழுவு என்று மூட்டை முடிச்சு மறந்து கொடுத்த கைலாச பகவானே வணக்கம் வணக்கம்.
காலையிலே தொலைவிட்டு மூச்சு குடிச்சு விட்டு கைலாசம் போறவருக்கு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கும் அல்லாத கண்டிருந்தா போடுகிறேன் நானும் ஒரு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வங்க வல்லாள கண்டடிக்கு போடுகிற நூறு வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கும் அல்லாத கண்டிருந்தா போடுகிறேன் நானும் ஒரு வணக்கம். புருஷனே இல்லாத புள்ள குட்டி பெற்றெடுக்கும் புண்ணிய வதி இருந்தா வணக்கம் வணக்கம்.
புருஷம் இல்லாமலே பிள்ளை குட்டி பத்திருக்கும் புண்ணிய வாட்டி இருந்தா வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி பாப்பா பொண்டாட்டி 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 இருக்கிறே வப்பாட்டிய நொட்டுகிற புண்ணிய வாங்குறதா வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கும்போது வப்பாட்டிய நோட்டுற புண்ணிய வாழனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கிறே வப்பாட்டிய நொட்டுகிற புண்ணிய வாங்குறதா வணக்கமே. இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பேர் இருக்க வணக்கமே வணக்கம். நம்ம நாட்டு செல்ல வணக்கமே. என்னை வாழ்த்தியாசி கூற வேண்டும் வணக்கம். எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே. அப்படி அருமையான ஒரு மிக சிறப்பாக பேரன்பர்கள் சார்ந்த பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த பெருமை அன்பு சார்ந்து தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய நடுவருமே அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர் அனைவருக்கும், நாடகத்தை நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்தை சிறப்பான காண வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிகர் பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், நடிப்பின் குற்றம், அபிநய குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை மட்டும் நாங்கள் கைகளில் கொண்டு நல்லதொரு முறையில் இந்த நாடகத்தை அனைவரும் அமைதி காத்து கண்டுகளிக்க என்று கேட்டுக்கொள்கிறோம். இதே உங்களது நாடகங்களை ஆரம்பம். நன்றி என்று எழுத வணக்கம் வணக்கம்.
இன்னர் இன்னர் வச்சுக்க. நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகத்தை ஆரம்பிச்சாச்சுன்னா நம்ம வெளியே வந்தாச்சுன்னா நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வேலையே வாய் வேலை தானுங்க. எனக்கு மட்டும் இந்த வாய் மட்டும் வேலை பார்க்கலன்னா என்ன வேலைக்கு ஆக போறேன்?
நீ வந்துட்டாலே நாடகம் மட்டமா நின்றுமியா.
கண்டிப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா நாடகம் சிறப்பு மிகு நாடகம். இந்த நாடகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரம் இருக்குது. எல்லா பேருமே அவரவர் கதாபாத்திரத்தை சரியா செஞ்சோம்னா நம்மளோட நாடகம் என்ற பாத்திரம் நல்லா இருக்கும்.
சரி,
நீ செருப்படி வாங்காம மூடிக்கிட்டு நின்று நாடகத்தை நெருக்கி கெடுத்தவனு இந்த வந்த
மூஞ்சி வீங்கிருச்சு, மாத்திரை முழுங்கு.
ஏங்க உங்களுக்கு தெரியாது, பிளக்ஸுக்கெல்லாம் நாங்க சொல்லிட்டோம். பிளக்ஸுக்கு சொல்லியாச்சு, போட்டோவுக்கு சொல்லியாச்சு.
இந்த இருக்கிற ஊரா குளிச்சாமி நீங்க பாத்துக்குங்க.
ஏன்னா நாளைக்கு வேற ஊரு போயிடலாம், அதனால வேற ஒண்ணு. ஏன்னு கேட்டீங்கன்னா நாடகம் நல்ல ஒரு நாடகம். இன்னைக்கு நடக்கின்ற நாடகம் புகழை மணந்த குறிச்சி மலர் கந்த பெருமானோட காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய this is a love story என்ற ஒரு காதல் கதை. எப்படியோ நீ செருப்படி வாங்க போறது உறுதி. நான் கேட்கிறேன், இது ஒரு காதல் திருமண நாடகம். முருகப்பெருமானே வள்ளி அம்மையார விரட்டி விரட்டி காதலிச்சிருக்கார். காதல் எவ்வளவு ஒரு புனிதமானது. முருகப்பெருமான் லவ் பண்ணாரு, பொண்டாட்டி பக்கவலமா அமைஞ்சிச்சு. ஆனா கூலிச்சாமி லவ் பண்ண பொம்பளை எல்லாமே செத்து போயிருச்சு.
ஏன் பூரா தொண்ணூறு இவன் தான் ஒரு ஆள் இருக்கேன்.
உள்ள தொண்ணூறு எண்பது கழட்டு முடியாம பார்த்தான்.
ஆனா அது பூரா நல்லவன் போலே போச்சு.
ஆமா, இவன் என்னங்க இன்னும் பதினாறு கொரோனா வரட்டும், கூலிச்சாமி சாக மாட்டான்.
இவன் இழுத்துக்கிட்டு தான் கிடப்பேன்.
ஏன்னா கொரோனாவை விட கொடிய வைரஸ் இந்த முட்டதை உலக லோக்கல் செருப்படி வாங்காம மூடு. இந்த நாடகம் சிறப்புமிகு நாடகம். ஏன்னா இந்த நாடகத்தை காண வந்த அன்பு சார்ந்த பெரியோர்களுக்கும் என்னை பெத்த ஆத்தா தாய்மார்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள். நாடகத்தை பார்க்கறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. தான் விடிய விடிய உட்கார்ந்து நீங்க நாடகத்தை சிறப்பாக பார்க்கணும். அதுவே இங்க ரொம்ப பெரிய விஷயமே. இந்த பப்புன் டான்ஸோட மத்த ஊர்ல மாறி பாய சுருட்டிக்கிட்டு போறது இந்த சோழி யாரும் இங்க வச்சுக்கிறாங்க. மீறி யாராவது பப்புன் டான்ஸை பார்க்காம இப்படியே அதோட மூடிக்கிட்டு கிளம்பிரோன்னு வச்சுக்கோங்க. விடிய காலம் போத மெனக்கட்டு மணப்புறம் போய் உங்களை மண்ணவாரி தூத்துறவே நானா தான் இருப்பேன்.
அது போகாது, ஏன்னா அது தள்ளி இருக்கு.
கொஞ்சம் ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு பயந்துகிட்டு உட்காந்துன்னு நினைக்கிறீங்க நீங்க. மாமா, பெண்களை பத்தி கூட பிரச்சனை கிடையாது. இதுல இம்புட்டு ஆம்பளைங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, இந்த ஆம்பளைகள்ல பேருவாதிதான் நாடகம் பார்க்க வந்த குரூப்பா இருக்கும்.
ஆ வேற
மீதி குரூப்ல நாடகம் பார்க்க வந்த குரூப்பா இருக்காது.
சரி,
வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம இங்க பாதி நாடகம் பார்க்க வந்திருக்கான்.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்னா நானே பொண்டாட்டி தொல்லை தாங்காம தான் நாடகத்துக்கு டெய்லி வர்றேன்.
அப்படியா?
வீட்டுல எவ்வளவு டார்ச்சர் இருக்கிற, ஆனா அத்தனை உதுத்துறணும் என்னைக்குமே கட்டிய மனைவிக்கு நம்ம ஒரு விஷயம் மட்டும் பண்ணக்கூடாது, துரோகம் மட்டும் பண்ணக்கூடாதுடா.
என்னென்ன
திடீர்னு செத்தா கூட கால் மாட்டுல உட்காந்துக்கிட்டு என்னை பெத்த ராசா நான் வளர்த்த சீமையா ஜாமியான்னு சொல்லி அழுகுறது யாரு?
யாரு?
கட்டுன பொண்டாட்டி மட்டும்தான். அதனால கட்டுன பொண்டாட்டிக்கு யாரா இருந்தாலும் துரோகம் மட்டும் செஞ்சிடாதீங்க.
ஏன் மாப்பிள அப்பல இருந்து கட்டுன பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டிங்கிற, யாரு கட்டின பொண்டாட்டி சொல்ற?
என்ன மச்சான் இப்படித்தான் பாத்தீங்களா? இவன் புத்தி எங்க உதவாரு? நான் சொன்னேன் பாத்தியா, முருகப்பெருமான் காதலிச்சு கல்யாணம் பண்ணாருன்னு. முருகப்பெருமான் பண்ணது உண்மை காதல்.
சரி,
ஏன்னா இன்னைக்கு தான் திருப்பரங்குன்றத்துல அருமையான முறையில கும்பாபிஷேகம் நல்ல முறையில் நடந்து முடிஞ்சிச்சு. முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றத்துல கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அங்க இருக்கிற பொண்டாட்டி முருகனுக்கு எத்தனாவது பொண்டாட்டி?
என்னடா ஏழாவது
முதலாவது பொண்டாட்டினா தெய்வ யானைக்கு திருமணம் தான் திருப்பரங்குன்ற படைவீடு.
முத
அப்பேற்பட்ட முருகப்பெருமான் முதல் பொண்டாட்டியா கல்யாணம் முடிச்சிட்டாரு. இன்னைக்கு நடக்கின்ற கல்யாணம் என்ன? எத்தனாவது கல்யாணம்?
இரண்டாவது.
இரண்டாவது கல்யாணம். நான் கேட்கிறேன், முருகப்பெருமான் ரெண்டு பொண்டாட்டி கட்டுறாருன்னு சொன்ன உடனே நாடகம் வச்சு வேடிக்கை பாக்குறீங்க. இதுவே உங்க வீட்டுல புருஷன் ரெண்ட கட்டுனா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உட்கார வச்சு போடுறீங்க.
ஏ முருகன் முருகன் கடவுள், அவருக்கு ஆறு படை வீடு இருக்கு, அவர் எத்தனையும் கட்டிக்கலாம்.
சரி, ஓ அப்ப காசு பணம் இருக்கான்னு கட்டிக்கிறலாம்.
நீ நாடகத்துக்கு வரலன்னா குடிக்க கஞ்சி இல்லை, நீ எப்படி
அது நெசந்த நாடகத்துக்கு நம்ம என்ன பண்றது, வேற வழி இல்லாம தெரிய வேண்டியதா இருக்குது. ஏன்னா இந்த நாடகம் மிக சிறப்பு மிகு நாடகம். ஆமா, நான் காதலிக்கிற தப்பே சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுங்களா? இப்படித்தான் ஒரு பிள்ளைய இந்த எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் ஒண்ணு இருக்குங்க.
என்னையா?
இது எதனால சொல்றேன் கேட்டீங்கன்னா, இப்படித்தான் எனக்கு ஒரு கெட்ட பழக்கம்னா, இந்த நாடகம் முடிஞ்சு வச்சுன்னா விடிய காலம் ஒரு போட்டோ புடிச்சு செல்போன்ல போடுறது எனக்கு வழக்கம், பேஸ்புக்ல போடுறது வழக்கம்.
ஆமா,
இப்படித்தான் ஒரு ஊர்ல பேஸ்புக்ல போடுறது ஒரு பிள்ளை எனக்கு கமெண்ட் பண்ணிருச்சு, ஹாய் தங்கராஜ், ஆள் நல்லா இருக்கீங்க, உங்க நாடகம்னா நான் விரும்பி பார்ப்பேன், உங்களை நான் லைக் பண்றேன்னு சொல்லிச்சு.
எப்படி ஆம்பளை மாதிரியே இருக்குன்னுச்சா பொம்பளை மாதிரி இருக்குன்னுச்சா?
அவங்கள மாதிரியே இருக்கேன்னு சொல்லிருச்சு.
சரி,
சரி, நம்மளையும் ஒரு பிள்ளை மதிச்சு லவ் பண்றேன்னு சொல்லிட்டு நானும் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
நேத்து அந்த பிள்ளை எனக்கு மெசேஜ் பண்ணுச்சு, ஹாய் தங்கராஜ், நான் வர வர உங்க நாடகத்தை விரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டேன், உங்களை நான் லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னு.
அப்ப சரி, வழியே வர்றதை ஏன் விட?
சரி, வழிய வர்றத நம்மள எதுக்கு விடுவாருன்னு சொல்லிட்டு நானும் அதுக்கு மெசேஜ போட்டு தள்ளிக்கிருந்தேன். பதினோரு மணிக்கு அந்த பிள்ளைக்கு நைட்டு மெசேஜ் பண்றேன், செல்ல குட்டி இப்ப என்ன பண்ணுதுன்னு.
எப்படி? சரி, என்ன சொல்லுச்சு?
பதிலுக்கு அந்த பிள்ளை ரிப்ளை பண்ணுச்சுப்பா, செல்ல குட்டி இப்பதான் சாப்பிட்டு இருக்குடுச்சு.
ஆ
ஓகே ஓகே, இதை விட்டுறக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ஆழமா மெசேஜ் அமுக்க விட்டு அடுத்த கேள்வியை கேட்கிறேன்.
பரவாயில்லையடா. ஆ, எப்படி?
செல்ல குட்டி இப்ப என்ன ட்ரெஸ் போட்டிருக்குன்னு பதிலுக்கு அந்த பிள்ளை ரிப்ளை பண்ணுச்சு, செல்ல குட்டி இப்ப கைலி கட்டி இருக்குன்னுச்சு.
பரவாயில்லையே. ஏன் மாப்பிள்ள ஒரு ஒரு கேரளாக்கார பிள்ளையா இருக்கும், கையில கிட்டீங்கன்னா
என்னடா கைலி கட்டி? நான் அப்புறம் சந்தேகப்பட்டு கேட்கிறேன், செல்ல குட்டி பொய் சொல்லுது, கைலி எல்லாம் கட்டாதேன்னு. பதிலுக்கு ரிப்ளை வந்துச்சு, பேசுறது செல்ல குட்டி இல்ல, உன் செல்ல குட்டியோட ஒரிஜினல் புருஷன்ட்டே போன வச்சுட்டேன்.
எப்படி? ஆட கேரப்பல
கடைசியில ஊரே பொண்டாட்டியா இருந்திருக்கு ஆமா, சாத்திர செல்லுல எதையும் நம்பாதீங்கப்பா.
நல்ல வேலை அறுவாடா அறுபத்தஞ்சேன்.
அப்படி இப்படி போடுவாங்க, ஒரு மயில புள்ள டூப்ளிகேட் நம்பாதீங்க. நீங்க வந்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், செல்லு வந்து முந்தைய காலத்துல எல்லாம் நல்லதை பேச மட்டும்தான் உதவுச்சு. இப்ப செல்லு எல்லாத்துக்கும் உதவும். உண்மைக்காங்க, நிறைய பேர் செல்லுக்கு அடிமை ஆயிட்டான்.
ஆமா.
ஒரு ஆம்பளை நல்லா கேளுங்க, அடுப்பாங்கரைக்கிற ஒரு புது மாப்பிள்ளை ஓயாம போறான்னா ஒண்ணு புது பொண்டாட்டியா இருக்கும். என்ன நல்லா கவனிச்சு பாருங்களேன், புதுசா கல்யாணம் முடிச்சவன் பொண்டாட்டியா சும்மா இருக்க விட மாட்டேன். அதே போல இந்த புதுசா போன் வாங்கினவனும் செல்போன் வந்து சும்மாவே இருக்க மாட்டான். என் யாருக்கும் போன தட்டை பண்ண மணிமாத்தா இருக்கேன். அது கிராச் ஆகி தேஞ்சாத்தான் செல்ல தூக்கி மூணுல போடுவேன்.
ஆ.
கொடுத்தேன். ஒரு வீட்டுல அப்பனும் மகனும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
சரி
அப்பனும் மகனும் டிவி பாக்குற நேரம் அப்பங்காரனுக்கு போன் வந்துருச்சு.
சரி.
போன் வந்தா அந்த ஆளு காதுல வச்சுக்கிட்டே ஓடுறான். ஹலோ ஹலோ, கொஞ்சம் இருங்க, டவர் கிடைக்கிறவள ஒண்ணும் கேட்க மாட்டுது, கொஞ்சம் வெளியே வந்து பேசுறேன். ஹலோ, இப்ப கேக்குதா? இப்பயும் கேட்கல, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் நடந்துகிட்டே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டை போன் பேசிக்கிட்டேயாவும் ஒரு கிலோமீட்டர் போயிட்டான்.
ஆ.
ஒரு கிலோமீட்டர் போனா ஒருத்தருமே என்கிட்ட பேசல.
ஏன்
அப்பதான் மயங்கால போய் சொன்னானா, ஏன் லூசு குடிச்ச அப்பா, நீ இன்னும் மூணு கிலோமீட்டர் போனாலும் உன்கிட்ட எவனும் பேச மாட்டான்.
ஏமா
ஏன்னா நீ பேசுறது டிவி ரிமோட் முட்டை, ரிமோட்டை வச்சே கத்திக்கிட்டு இருக்க. டிவி பார்த்த ஆர்வத்துல நிறைய பேர் இப்படித்தான் லூசா தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயம், உம்பிட்டு பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, உங்க காலில் விழுந்து கேட்கிறேன். ஏன்னா முந்தியெல்லாம் இந்த சன் டிவில பெரியவங்க எல்லாம் பேருக்குமே தெரியும், சீரியல் போடுவாங்க. ஒரு மூணு சீரியல் தான், ஒண்ணு மெட்டி ஒலி, இந்த கோலங்கள், சித்தி, இதுதான் ஓடும். இப்ப எந்த டிவிய போட்டாலும் விடிய விடிய சீரியலை போடுறான்னு நாசம் போட்டு போறவன். காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் போடுறாயா சீரியலை. இதுல ஏன் பொண்டாட்டி ஒரு சீரியல் பைத்தியம் மாமா.
சீரியல் அரை மணி நேரம், அரை மணி நேரம் இருக்காது, அரை மணி நேரம் தான்.
ஆமா, அரை மணி நேரம்.
இருபத்தஞ்சு நிமிஷம் விளம்பரமா இருக்கு, அஞ்சு நிமிஷம் தான்.
ஐயா நான் கேட்கிறேன், இந்த சீரியல் பாக்குறவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். போன வாரம் எனக்கு நாடகம் ரெண்டு போச்சுன்னு என் பொண்டாட்டி கூட உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சீரியல் பார்த்தேன்.
ம்.
ஒரு ஒன்பது மாமியார் கிட்ட சண்டை ஓட்டு வீட்டுக்குள்ள போய் தூக்கு போட்டு தொங்குறான்.
ஆ ஆ சரி.
தூக்கு போட்டு தொங்குறான் சீரியல்ல. இன்னைக்கு அந்த டிவியை பாக்குறேன், இன்னைக்கு லூசு முட்டை தொங்கிக்கிட்டே தான் இருக்கா. ஒரு வாரமா சாக மாட்டான். ஒரு வாரமா முட்டை தொங்குறானா உசுறு போறான் சீரியல்ல.
நாடகம் அது சீரியல் சீரியல் போடுறதே நான் அஞ்சு நிமிஷம் தானே போடுறேன்.
டெய்லி அந்த தொங்குறதே முடியும்.
அப்புறம் அடுத்த
அஞ்சு நிமிஷத்தை ஒரு நாள் வரைக்கும் ஓட்டி இதுல என் பொண்டாட்டி ஒரு பெரிய வேலை பார்த்து போட்டா மாமா. அன்னைக்கு நாடகத்தை முடிச்சுட்டு போக வீட்டுக்கு பதினொன்றரை மச்சான். விடிய காலம் சாப்பிடல, பொண்டாட்டி கையினாலதான் சாப்பிடணும்னு வைராக்கியத்தோட வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி மும்முரமா சீரியல் பார்த்துட்டு இருந்தா. நான் சொன்னேன், அடியே பசிக்குது சோறு ஊத்துன்னு சொன்னேன். என் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த விளம்பரம் போட்டுக்கிறட்டுங்க சோறு ஊத்தி வைக்கிறேன்னு சொன்னான். சரி, விளம்பரம் போட்ட முடியும் சோறு வந்துரும் நினைச்சுக்கிருக்கேன். விளம்பரத்தை போட்டாங்க. ஆகா சோறு கிடைக்க போதா. விளம்பரத்தை போட்ட உடனே என் பொண்டாட்டி அடுப்பாங்கரைக்குள்ள போய் சில்வர் தட்டை தானே எடுத்தா.
சீரியலை போட்டேன். தட்டத்துக்கு முன்ன வச்சவன் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க, வேற மறு விளம்பரம் போடட்டும்டா. சரின்னு அஞ்சு நிமிஷம் கழிச்சு விளம்பரம் போட்டாங்கல்ல. என்ன பார்த்து ஒரு வார்த்தை கேட்டா மச்சான், செருப்புட்டு அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
என்ன
என்ன பார்த்து கேக்குறா, ஏயா சாப்பிட்டா தட்டை எடுத்து உள்ள வைக்க மாட்டா, எதுக்கு வெறும் தட்டை வச்சு ஓக்காந்துருக்கன்னு கேக்குறான். நீ எப்படி லூசு முண்டை சோறு வச்ச வச்சதே வெறும் தட்டு மயிருத. அப்ப எந்த அளவுக்கு மண்டையில கோளாறு பாருங்க. ஏன்னு கேட்டா இப்படி நிறைய ஆம்பளைங்க வெளியே சொல்ல முடியல மச்சான், சொல்ல முடியாம முடிக்கிறாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், இங்க நாடகம் பார்க்க குரூப்ல பாதி பேரு பொண்டாட்டி சொல்ல தாங்காம.